நாங்கள் புதுசாக வீடு கட்ட போகிறனால ஃபஸ்ட்டு இருந்த லேண்டை நல்லா க்ளீன் பண்ண சொல்லிவிட்டு, அதுக்கப்புறம் க்ளீன் ஆனதுக்கப்புறம் பூஜை போடுற ஏரியா, அதாவது பூமி பூஜை போடுற ஏரியா மட்டும் நல்லா இன்னும் சுத்தமாக மண்ணெல்லாம் நிரவி விட்டு க்ளீன் பண்ணாங்க. எப்போ எங்கே போர் போட்டோமோ போர் போட்ட இடத்துக்கு பக்கத்தில் வந்து நீங்கள், அதாவது ஊற்று பார்த்த இடத்துல நீங்கள் வந்து போர் போட போகிறீங்கன்னா அதுக்கு பக்கத்தில் நீங்கள் வந்து பூமி பூஜை போட்டுக்கோங்கன்னு சொன்னாங்க. பூமி பூஜை நாங்கள் மேஸ்திரியை வச்சு தான் போட்டோம். வீடு கட்டுற மேஸ்திரி தான் வந்து பூமி பூஜை போட்டார். செங்கல் எடுத்து இதுதான் போர் போட்ட இடம். அதுக்கு பக்கத்துலேயே வந்து அந்த பாலக்கல், தேங்காய், வாழைப்பழம் இதெல்லாம் உடச்சி தண்ணி வச்சு பூஜை போட்டாங்க. பூமி பூஜை அப்படின்னா வாஸ்து பகவான் வந்து எப்போ வந்து குளிச்சுட்டு சாப்பிட போகிறாரோ அந்த டைமில் வந்து நம்ம வாஸ்து பகவானை வேண்டிக்கிட்டு, இந்த மாதிரி உன்னோட லேண்டில் நாங்கள் ஒன்றை நோண்டி குழி பறிக்க போகிறோம், உன்னை வந்து ட்ரில் போட்டு ஓட்டை போட்டு செங்கல் மணல்லாம் வச்சு கட்ட போகிறோம், அதுக்கு பெர்மிஷன் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி வேண்டிக்கிட்டு நம்ம இந்த பாலக்கல்லை வச்சு அது வந்து வாஸ்து பூமியை நினச்சி சாமியாக நினச்சி நம்ம வேண்டிக்கிறது தான் இந்த பூமி பூஜை. இதுக்கு பாப்பா, அப்பா, அம்மா எல்லாருமே வந்து காலங்காத்தால நல்ல நேரம் பார்த்தா, அதாவது நல்ல நேரம்னா எப்போ வந்து வாஸ்து பூமி வாஸ்து சாமி வந்து சாப்பிடுவாரோ அந்த டைம் பார்த்து நம்ம பூமி பூஜை போட்டு கரெக்டாக நாய் எதுவும் எடுக்காமல் அதை கவர் பண்ணி வச்சுட்டோம் அந்த பாலக்கல்லை. இது வந்து வாஸ்து நாள் பார்த்து தான் பண்ணணும். இதுதான் பூமி பூஜைங்கிறது.